அட பாவிகளை, ஒரு கேம் கொடுத்தா அதை வந்து நியாயமாக உங்களோட திறமையை காட்டி அதில் விளையாடுங்க. அதுக்காகத்தான் ஒவ்வொரு டாஸ்க்கு கொடுத்து உங்களை நீங்களே வெளிப்படுத்திக்கிறதுக்காக இந்த டாஸ்க்கை கொடுத்து விளையாட சொல்கிறாங்க. பாரு, FJ, Vikram, Sabari எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு கேம் விளையாடலை, கத்துறதுல மட்டும்தான் மெயினாக இருக்காங்க. கேமில் சண்டையா இல்லை சண்டை ஒழுகு கேம் நடக்குதா ஒன்றுமே புரியாமல் இருக்குது. எதுக்கு சண்டை போடுறானுங்க, எதுக்கு கத்துறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்க்குற ஆடியன்ஸுக்கு வந்து புரியாமலே தான் இந்த சீசன் வந்து போய்கிட்டு இருக்குது. பாருக்கிட்ட வந்து நிறைய கெட்ட விஷயங்கள் இருக்குது. அவங்கள வந்து நல்லவங்களாம் காட்டிக்க ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் அவங்க வந்து நல்லவங்களே கிடையாது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா கைஸ், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பட்ட பேரை வச்சு வச்சு கூப்பிட்றாங்க ஒவ்வொரு சண்டையிலையும். ஃபஸ்ட்டு வந்து கனியை வந்து ராஜமாதா அப்படின்னு கூப்பிட்டாங்க. அப்புறம் விக்ரமை வந்து பானபத்திர ஓணன் அப்படின்னு வச்சு பேர் சூட்டுறாங்க. துஷாரை வந்து 9ஆம் கிளாஸ் என்னென்னமோ பேர்லாம் சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. இப்போ வந்து FJ வந்து பட்ட பேர் சொல்லி கூப்பிடுறாங்க. இவங்க நினச்சிக்கிறாங்க அவங்க வைக்கிற பேரால் வந்து வெளியில் வந்து இவங்களை எல்லாம் கூப்பிடுவாங்க, இவங்க நல்லா ஃபேமஸ் ஆகிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லவே இல்லை, பாரு வந்து சரியான சீப் கேரக்டர் அப்படின்ட்டு சொல்ல வேணும். சண்டை போடுங்க, விளையாடுங்க, எதுக்காக பட்ட பேர் வைக்கிறீங்க? இப்போ பாருவுக்கு யாராவது பட்ட பேர் வச்சாங்களா? இல்லை இல்லை, நீங்கள் தான் எல்லாருக்குமே வந்து பட்ட பேர் வச்சு அவங்கள வந்து கேவலப்படுத்துறீங்க, அந்த பேரால் அழைக்கப்படணும்னு நினைக்கிறீங்க. இப்போ பாருவுக்கு நம்ம ஒரு பேரை வச்சு கூப்பிடலாமா? மங்கம்மா பாரு, மங்கம்மா பாருன்ட்டு. பாருவோட வாயை ஸ்டார்ட்லேயே வந்து பிக் பாஸும் சொல்லிட்டாரு, பாரு கொஞ்சம் பார்த்து பேசுங்க, கட்டுப்படுத்துங்கன்னு கேட்குறதில்ல. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணு.